அதான் அந்த ஆள் தேவர்னு சொன்னால் அதுக்கே பிடிக்காதுன்றான். ஒரு ஆர்வத்தில் இது பேசுறது பேசுறது அதனால ரோடு நிறுத்திருக்கணும். கேஸையும் சாமியை ரெடி பண்ணி கேஸை ரெவர் பண்ணணும். சாமி இவனையும் சப்போர்ட் பண்ணணும். கேஸை ரெவர் பண்ணிக்கலாம், ஆர்ப்பாட்டம் தான். அது நாளைக்கு எஸ்பிட்ட பார்த்து க்ளோஸ் பண்ணிட்டு இவனையும் மாற்றி விட்டுருவோம். அது ஒன்றும் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், நாளை கோட் ஆஃப் கான்ட்ராக்ட் இருக்குது, மாற்ற முடியாதுன்னு சொன்னால் ரீசனபுளாக இருந்தால் அதை நம்ம ஏற்றுக்கணும்ல. இருந்து இருந்து நான் 4 நாள் தான் சார். அப்போ அந்த எஸ்ஐயை வந்து எங்கள் ஊருக்கெல்லாம் வர வேணான்னு சொல்லுங்கள், ஸ்டேஷன்லேயே இருக்க சொல்லுங்கள், அந்த ஆள் வந்தால் பிரச்சனை ஆயிரும் அப்படி சொல்லியிருக்கணும் எஸ்பிட்ட.
கீழே இறங்க. சும்மா சும்மா இருக்க மாட்டியே. ஒரு வழி இந்த ஒரு கஸ்டமர் என்ன சார் வந்தாலும் அங்கே ஆட்டோக்குள்ள கடிச்சு போட்டாங்க. அவர் வந்து நான் என்ன தப்பு பண்ணேன், ஏன் உள்ள இழுத்து கேட்குறாரு. இல்லை இல்லை கேமரா நீங்கள் அடிப்பு ஆமாம் அப்படின்னு ஆட்டோ வழி கட்டாயமாக தூக்கிட்டு இது அங்கே போய் சும்மா இருக்க வழியை
ஒருத்தர் சொல்லட்டுமே,
ஐயனாரில் எங்களுடைய காவல்துறை அதிகாரி நீ திறக்கணும், இல்லை நாளை 12 மணி தான் திறக்கணும், திறந்தா ஒன்றை உள்ளதுக்கு வச்சிருந்தா உடனே அவன் திறந்துட்டான்.
கீழே இருங்கடா.
சத்தம் போடாம இருக்கியா?
மேல வந்து பேச சொன்னானே.
ஒரு ஆள் சொல்லிட்டு
இங்கு
இல்ல ஐயா, பணம் அப்போ அவர் என்ன சொல்றாரு, வண்டி ரிப்பேர் ஆன உடனே ஐயா மெக்கானிக்கல் சென்சார் வண்டி சும்மா இருக்கிற பேய் ஒரு அப்போ அவர் சொன்ன உடனே இவர் ரெண்டு பேரும்.
இல்லை இல்லை, நாங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸில் இருக்கோம். பஞ்சாயத்து நாங்களும் இல்லை இல்லை, குடிக்கிட்டு வேண்டாங்க. பையன் தான் கூப்பிட்டு வரோம். அவங்க ஒன்றும் சொல்லலை.
ரைட் ரைட், கொஞ்சம் வெளியே கூட்டத்தை குறைங்க, எல்லாரும் போங்க. அப்படி ஒவ்வொருத்தராக ஐசியோட இருக்குல்ல வெளியே.
மத்தால வழி இல்லை.
வேன் வந்துச்சுல, நாங்கள் ரோட்டுக்கு அருகில் போயிட்டோம்.